வணக்கம். அனைவரும் நலமாக இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கருணைக்கிழங்கு கறி. அதாவது இது பேர் வந்து கருணைக்கிழங்கு கிடையாது, சேனைக்கிழங்கு. ஏன்னா கருணைக்கிழங்கு தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக கிடைக்கும். இங்கே அந்த சென்னை பக்கமெல்லாம் வந்து இது அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. அதனால் எல்லாரும் இதை கருணைக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனுடைய பேரே வந்து சேனைக்கிழங்கு. சரி, இப்போ நம்ம சேனைக்கிழங்கு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம சேனைக்கிழங்க நல்லா நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். இப்போது அதை நம்ம முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது சேனைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மசாலா போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கு தேவையாக மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தக்காளி சாறு எடுத்து வச்சுருக்கேன், டொமேட்டோ ஜூஸ். இதை நல்லா ஒன்றா கலந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா தாளிச்சு விடலாம். கிழங்கு நல்லா இப்போ ஊறிடுச்சு. இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல நம்ம கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் சோம்பு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த சேனக்கிழங்கு எடுத்து இதை போட்டுடலாம்.
இதை அப்படியே மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். நம்மளுடைய சேனைக்கிழங்கு கறி நல்லா மசாலா கலந்து வெந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேற பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வேற பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதில் உடனே சூடோட சூடாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி மூடி வச்சிடலாம். இது நல்ல வாசமாக இருக்கும். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.